Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய கடைசி நாள், அதாவது ஆகஸ்ட் மாதத்துடைய 31ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 15ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான சனிக்கிழமை. ஸோ இன்று வந்திருக்கக்கூடிய சனிக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று கேட்குறீங்களா? இன்று சனிக்கிழமை சங்கடங்கள் தீர்க்கக்கூடிய சனி மகா பிரதோஷமானது வந்திருக்கு. இன்றைய சனி மகா பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சங்கடங்கள் தீர்க்கக்கூடிய சனி மகா பிரதோஷத்துடைய சிறப்பும் இந்த சிறப்பான நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் என்னங்கிறத கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. இன்றைய நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, சனி மகா பிரதோஷத்துடைய சிறப்பு வழிபாடை பற்றி இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். சிவனுக்கு உகந்த விரதங்களில் முக்கியமானது பிரதோஷ விரதம் ஆகும். அதிலும் சனிக்கிழமையன்று வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் உன்னதமானது ஆகும். சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வரக்கூடிய சனி பிரதோஷங்கள் சனி மகா பிரதோஷங்கள் என்று வழங்கப்படுது. ஆழக்கால விஷத்தினை ஏற்றுக்கொண்டு தேவர்களை சிவன் காத்தருளியது கார்த்திகை மாத சனிக்கிழமை திரியோதசி ததி என்று சொல்லப்படுது. எனவே எல்லா மாதங்களை விட கார்த்திகையில் வரக்கூடிய சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமானது ஆகும். கார்த்திகை மாதம் தமிழர்களிடத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில் இப்போ ஆவணி மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆவணியில் வரக்கூடிய பிரதோஷம் இன்று. ஆவணியில் வரக்கூடிய திங்கட்கிழமை வந்து சோமவார விரதமாக சிவ ஆலயங்களில் கொண்டாடப்படும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் பயங்கரமான பௌர்ணமியாக கொண்டாடப்படும். அது மட்டுமின்றி இந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை துர்க்கை வழிபாடு செய்ய உகந்ததாக கருதப்படுது. இத்தகைய சிறப்புமிக்க ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை சனி பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் என்று இன்று சிறப்போடு வழங்குவது ரொம்ப ஒரு பயங்கரமான சிறப்பு. இந்த பிரதோஷ விரதம் இன்று மேற்கொண்டால் திருமணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கை கூடும். பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். வறுமை இருக்கிறவங்களுக்கு வறுமை விலகும். நோய்கள் இருக்கிறவங்களுக்கு நோய்கள் நீங்கும். சகல காரியங்களில் இன்று ஈடுபடும் போது வெற்றி கிடைக்கும். அதாவது சிவன் வழிபாடு செய்தால் வெற்றி கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் தரக்கூடிய பிரதோஷம்தான் இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். இன்றைய பிரதோஷ விரதம் ரொம்ப முக்கியம். அது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
பிரதோஷ காலம் என்பது சூரியன் அஸ்தமனத்திற்கு முன் 3.75 நாளிகையையும் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின் 3.75 நாளிகையும் குறிப்போம். ஒரு நாளிகை என்பது 24 நிமிடங்கள். ஒரு மணிக்கு 2.5 நாளிகை. ஆக சரியாக இன்று மாலை 4 மணியிலிருந்து இரவு 7:30 வரையுமே பிரதோஷ காலம். சௌகரியமாகத்திற்காக மாலை 4:30யிலிருந்து 6:30 வரை சொல்லப்படுது. அதாவது இன்று பிரதோஷ நேரம் மாலை 4 மணியிலிருந்து இரவு 7:30 வரை. நம்மளுடைய சௌகரியத்துக்காக இன்று மாலை 4:30லேருந்து 6 மணி வரை பிரதோஷ நேரமாக சொல்லப்படுது. இந்த பிரதோஷ நேரம்தான் இன்று சனி பிரதோஷமாக கணக்கில் கொள்ளப்படுது. மேலும் இன்றைய பிரதோஷ தினத்தில் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி நீராடல்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு நீராடிருங்க. அதுக்கப்புறம் நெற்றியில் திரு நீர் அணிந்து சிவநாமம் இன்றைய நாள் சொல்லுங்க. நமச்சிவாயா ஊதி இன்று பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உபவேஷம் இருக்க வேண்டும். இன்று நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடித்ததுலேருந்து பிரதோஷம் முடிகிற வரைக்கும் உணவு தவிர்த்து பிரதோஷ விரதம் இருக்கணும். இன்று பிரதோஷ விரதம் இருந்து பிரதோஷ தரிசனம் முடித்து பிரசாதம் கோவிலில் கொடுக்கறத உண்டு விரதத்தை முடிக்கணும். பின்னர் இரவு உணவு நீங்கள் எப்பயும் போல் இன்று எடுத்துக்கொள்ளலாம். இப்படி 16 பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் சிவனுடைய அருள் கிடைக்கும். அதுதான் ரொம்ப ஒரு ஐதீகமாக சொல்லப்படக்கூடிய நம்பிக்கை. ஒரு சனி பிரதோஷத்தன்று இன்று சிவாலயம் சென்றால் 5 வருடங்கள் தினமும் சிவாலயம் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும். எனவே அனுபவமிக்க சிவனடியார்கள் சொல்லக்கூடிய இந்த நாளை மட்டும் தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இன்றைய சனி பிரதோஷத்துடைய முக்கியத்துவத்தை ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த பிரதோஷத்தில் பண்ண வேண்டிய இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதையும் ஷேர் பண்ணுறேன், கூட அதையும் தெரிஞ்சுக்குங்க. தினப்பிரதோஷ நேரம் என்பது ஒவ்வொரு நாளுமே மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான நேரம் ஆகும். இந்த தினப்பிரதோஷ நேரம் என்பது இந்த சனி பிரதோஷத்தை சம்பவத்தினாலேயே உருவானது. மிகவும் புண்ணியமாக கருதப்படக்கூடிய இந்த நேரத்தில் நாம் எந்த ஒரு மந்திரம் ஒரு முறை ஜெபித்தாலும் அது பல கோடி மடங்கு ஜெபித்ததற்கான புண்ணியத்தை தரும். ஓம் ஆம் ஹவும் சௌம் என்ற மந்திரத்தை ஒரு சிவாலயத்தில் ஒரு முறை ஜெபித்தால் நாம் நமது முந்தைய 7 பிறவிகள், நமது முன்னோர்கள் 7 தலைமுறையினர் செய்த பஞ்ச சாபதங்கள், அவற்றினால் ஏற்பட்ட பாவங்கள் நமக்கு அழிந்துவிடும். அதனால் இன்று இந்த மந்திரத்தை மட்டும் சிவ ஆலயத்தில் நான் சொன்ன டைமில் ஒரு முறை சிவனுடைய ஆலயத்தில் எங்கு நின்றுக்கிட்டு வேணாலும் சொல்லுங்கள்.
பொய் சொல்கிறது, கொலை செய்கிறது, பேராசைப்படுறது, வீணான அபகரிக்கிறது, குருவை நித்தியமாக திட்டுறது, இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பஞ்ச சாபங்கள் நமக்கு உண்டாகும். அதனால் இந்த மந்திரத்தை குறைந்தது என்று ஒரு முறையாவது சொல்லணும், அதிகபட்சமாக 9 முறை சொல்லணும். அப்படி சொல்லக்கூடிய உங்களுக்கு இந்த மாதிரி செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கும். தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அத்தனையுமே வந்து நீங்கும். பிரதோஷம் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலகில் பிரதிகூலமாக இருப்பவர்களை அனுகூலமாக மாற்ற தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நாள். அழிவை தரக்கூடிய ஆழக்கால நஞ்சையுண்டு நம்மை காத்த சிவத்தாண்டவம் இக்கோட்பாட்டை விளக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கு. அந்த கோட்பாட்டை நாம் மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் இன்று நீங்கள் கோவிலில் சொல்ல வேண்டிய மந்திரத்தை உங்களுக்கு ஷேர் பண்ண. கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லி சிவனுடைய அருளை வந்து பெற்றுக்குங்க. அதே போல் 5 வகை பிரதோஷங்கள் இருக்குது. அந்த 5 வகை பிரதோஷங்களுடைய சிறப்பை கொஞ்சம் ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நித்திய பிரதோஷம். தினமும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பு 3 நாளிகைகள், அதாவது 72 நிமிடம் முன்னர் உள்ள காலகட்டத்தை இது குறிக்கும். அப்புறம் பட்ச பிரதோஷம், இது வளர்பிறை திரியோதசி திதி என்று வரும். அப்புறம் மாத பிரதோஷம், இது தேய்பிறை திரியோதசி என்று வரும். அப்புறம் மகா பிரதோஷம், இது சித்திரை வைகாசி ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் சனிக்கிழமை கூடிய திரியோதசி திதி நாளன்று வரும். ஆழக்கால நஞ்ச ஈசன் ஏற்றறியுள்ளது கார்த்திகை மாதம் சனி பிரதோஷம் என்று கருதப்படுது. இதற்கு மாறாக ஆந்திராவில் வைகாசி மாதம் சனி பிரதோஷ வேலை என்று கருதுகிறாங்க. ஆனால் நம்மளுடைய படி கார்த்திகை மாத பிரதோஷமானது சொல்லப்படுது. அப்புறம் பிரளய பிரதோஷம், இது பிரளய காலத்தில் வருவது, அப்போது எல்லாம் ஈசனுக்குள் அடங்கும். சோமசுத்திர பிரதோஷனம், இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பிரதோஷ வகைகள் இருக்குது. நம்மளுடைய இதுக்கேற்ப பிரதோஷ வகைகளை நாம் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் இன்றைய சனி பிரதோஷத்துடைய வழிபாட்டை இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ண. சிவ ஆலயங்களில் இன்று பிரதோஷ காலத்தில் பின்வருமாறு வலம் வர வேண்டும். இந்த பிரதோஷனம் வந்து சோமசூத்திர பிரதோஷனம் என்று சொல்லப்படுது. அதாவது அது எப்படின்னா, நந்தி பெருமானிடமிருந்து புறப்பட்டு இடப்புறமாக சென்று சண்டிகேஸ்வரரை வணங்கி அங்கிருந்து திரும்பி நந்தி பெருமானிடம் வணங்கி இரு கொம்புகளுக்கு இடையே இன்று சிவ தரிசனம் செய்யணும். அங்கிருந்து அப்புறம் வலப்புறமாக சென்று கோமுகி வரை சென்று கோமுகியை வணங்கி பின்னர் திரும்பி நந்தி தேவரிடம் வந்து வணங்கி சண்டிகேஸ்வரர் வணங்க வேண்டும். பின்னர் அங்கிருந்து திரும்பி நந்திதேவரை வணங்கி கோமுகியை வணங்க வேண்டும். அங்கிருந்து வந்து சண்டிகேஸ்வரரை வணங்க வேண்டும். இப்படி இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த முறையில் நம்ம பிரதட்சணையை வந்து செய்து முடிக்க வேண்டும். இதுதான் சோமசூத்திர பிரதட்சணை என்று வழங்கப்படுது.
ஆழக்கால விஷம் வெளிப்பட்ட போது தேவர்கள் அங்கும் இங்கும் அளந்ததை நினைவு கூறும் விதமாக இந்த பிரதர்சனம் செய்யப்படுது. பிரதோஷ காலத்தில் எல்லா தேவர்களும் சிவாலயத்தில் கூடுவதால் பிற சன்னதிகளில் தரிசனம் கிடையாது. சிவாலய தரிசனம் எல்லா தெய்வங்களையும் வணங்கிய பலன் கொடுக்கும். அதனால் பிரதோஷ வேளையில் இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. இன்றைய சனிக்கிழமை சிவாலயங்களில் சனி மகா பிரதோஷம் விசேஷமாக கொண்டாடப்படும். மாலை வேளையில் சிவாலயங்களுக்கு சென்று உங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை அளித்து அபிஷேகம் செய்துவித்து நந்தி பெருமானை ஆராதித்து வழிபட்டு சிவன் அருள் பெறுங்க. கண்டிப்பாக சிவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று இந்த பிரதோஷத்துடைய சிறப்பையும் இந்த பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய வழிபாட்டையும் உங்களுக்கு சுருக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணது கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இன்றைய நாளில் இந்த வழிபாடுகள்லாம் செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.